அம்பாறையில் இரண்டு பேருந்துகள் மோதிக்கொண்டதில் இருபத்தி ஐந்து பாடசாலை மாணவர்கள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாக போலீஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் அம்பாறை கல்லோயா பாலத்துக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. மதியம் இரண்டு முப்பது மணியளவில் பாடசாலை பேருந்து ஒன்று பயணிகள் போக்குவரத்து பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டு பேருந்துகளின் சாரதிகளும் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்த அனைவரும் அம்பாறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் காதலியின் வீட்டிலிருந்து காதலன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளான். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள பெண் ஒருவரின் வீட்டிலிருந்து ஆணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆண் அந்த வீட்டில் வசிக்கும் பெண்ணுடன் காதல் தொடர்பில் இருந்ததாகவும் பெண்ணின் வீட்டாருக்கும் மகளின் காதல் தொடர்பு தெரிந்திருந்தமையால் காதலி வீட்டுக்கு காதலன் சுதந்திரமாக வந்து செல்வதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காதலியின் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் காதலன் சடலமாக காணப்பட்டதில் தனது மகனின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக இளைஞனின் தாயார் மரண விசாரணையில் தெரிவித்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜாலில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த ஐந்து பேர் அடங்கிய குழு கொழும்பு பல்கலைக்கழக மாணவன் ஒருவரை தாயார் கண் முன்னே வீட்டுக்குள் இருந்து வெளியே இழுத்து வந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் காலை ஐந்து மணியளவில் கொக்கிவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நடந்து கொண்டிருந்த போது அயலவர்களால் தொலைபேசியில் போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் போலீசார் அந்த இடத்துக்கு வருவதற்குள் மாணவனை தாக்கியவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு போலீசார் வந்தபோது தாக்குதலுக்குள்ளான மாணவன் போலீஸ் முறைப்பாடு அளிக்க மறுத்துவிட்டதாக தெரிய வருகின்றது. தன்னை தனது நண்பர்கள் தவறுதலாக தாக்கியதாக கூறி போலீசாரை மாணவன் அனுப்பிவிட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் உடனடியாக நீக்கப்பட்டாலும் ஜப்பானில் இருந்து கார்களை இறக்குமதி செய்வதற்கு அதிக காலம் எடுக்கும் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொரோனா காலத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு திறக்கப்பட்ட கடன் கடிதங்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் எடுத்த முடிவே இதற்கு காரணம் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கத்தின் ஆலோசகர் ஜனக ராமநாயக்க தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தமக்கு அறிவிக்கவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் முப்பத்தி எட்டு புதிய சுற்றுலா வலயங்கள் நிறுவப்பட்டு அவற்றின் மூலம் ஐம்பதாயிரம் நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சுற்றுலா வலயங்கள் கேகாலை மாவட்டத்தை மையமாக கொண்டு பின்னவளம் மற்றும் கித்துல்கல பிரதேசங்கள் உட்பட பல பகுதிகளில் புதிதாக நிறுவப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது.
மேலும் இதன் ஊடாக கலிகமுகவை புதிய நகரமாக அபிவிருத்தி செய்து மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் ரம்புக்கண நுழைவாயிலில் இருந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை சம்பந்தப்பட்ட பிராந்திய சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள், கேகாலை மாவட்ட அபிவிருத்தி குழு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினால் சுற்றுலா பாதையின் அபிவிருத்தி செயற்பாடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதே பிரதான பணியாக அமையும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூராட்சி சபைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்களுடன் ஏற்கனவே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமின்றி உள்ளூர் சுற்றுலா பயணிகளுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் முழு பிரதேசத்தையும் சுற்றுலா நகரமாக மாற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஐநூற்றி மூன்று விமானத்தில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் தடம் மாறிய பயணம் தொடர்பாக எழுந்துள்ள கேள்விகளுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெளிவூட்டலை வழங்கியுள்ளது. அதன்படி கடந்த மே மாதம் முதலாம் திகதி அன்று இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு புறப்பட்ட யூஎல் ஐநூற்றி மூன்று விமானம் அவசர மருத்துவ கவனிப்பு தேவைப்படும் ஒரு பயணி சம்பந்தப்பட்ட மருத்துவ அவசர நிலை காரணமாக வியன்னாவுக்கு திரும்பிவிட்டதனை அடுத்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இதன் விளைவாக விமானம் யூஎல் அஞ்சூற்றி மூன்று மறுநாள் புறப்படுவதற்கு மாற்றப்பட்டது. ஐரோப்பாவுக்கு விசா பெற்ற அனைத்து பயணிகளுக்கும் வியன்னாவில் தங்குமிடம் வழங்கப்பட்டது. பின்னர் குறித்த விமானம் மறுநாள் மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று தனது பயணத்தை மீண்டும் ஆரம்பித்து லண்டன் நேரப்படி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு லண்டனை வந்தடைந்தது. இந்த தாமதத்தின் மறுமுனை விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்று அன்று லண்டனில் இருந்து கொழும்புக்கு புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் அஞ்சூற்றி நான்கு விமானத்தை ரத்து செய்ய வேண்டியிருந்தது. இந்த விடயம் பயணிகளுக்கு அறிவிக்கப்பட்டு ஏற்கனவே சோதனை செய்தவர்களுக்கு தங்குமிட வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விமானம் தாமதம் எங்கள் பயணிகளுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு மிகவும் முக்கியமானது. மேலும் அவர்களின் புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம் என்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேசத்தில் நஞ்சருந்திய நிலையில் நடுவீதியில் விழுந்து கிடந்த இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில தினங்களுக்கு முன் நெடுங்கேணியில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் அவரது சடலத்தை பார்த்த பின்னர் மனைவி நஞ்சருந்தி உயிர் மாய்த்த சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞனை இவ்வாறு நஞ்சருந்தி நேற்றைய தினம் உயிரிழந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நெடுங்கேணி ஓதியமலை வீதியில் பெரியகுளம் வீதியில் நடுவீதியில் ஒருவர் விழுந்து கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் அவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கிளிநொச்சியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளைஞன் எனவும் அவர் உயிரிழந்த லோகநாதனின் ரைஸ் மில்லில் பணிபுரிந்து வந்தவர் என்பதும் கண்டறியப்பட்டது. உயிரிழந்த இளைஞனுக்கும் மில் உரிமையாளரின் மனைவிக்கும் நெருக்கம் இருப்பதாக குறிப்பிட்டு லோகநாதனின் குடும்பத்துக்குள் குழப்பம் ஏற்பட்டு தம்பதியினர் பிரிந்து வாழ்கின்றனர். கடந்த ஒரு வாரத்தின் முன்னதாகவே குடும்பத்துக்குள் சமரசம் ஏற்பட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்துள்ளனர். இருப்பினும் ஓரிரு நாட்களின் முன்னர் மீண்டும் குழப்பம் ஏற்பட்டு மனைவி பிரிந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மதியமளவில் லோகநாதனின் சகோதரனின் மகனை தொலைபேசியில் அழைத்த பரமேஸ்வரி கணவரை காணவில்லை என்றும் வீட்டில் சென்று பார்க்குமாறும் கேட்டுள்ளார். இருப்பினும் அவர் அதை மறுத்து தான் வவுனியாவில் நிற்பதாகவும் பரமேஸ்வரியை சென்று பார்க்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பரமேஸ்வரி முச்சக்கர வண்டியில் கணவரின் வீட்டுக்கு சென்றதாகவும் அங்கு கணவரின் சடலத்தை கண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் மனைவி நஞ்சருந்திய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் குறித்த இளைஞன் நஞ்சருந்தி உயிரை மாய்த்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் தொடர்ந்தும் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் இடம்பெற்ற மேயர் பதவிக்கான போட்டியில் ரிஷி சுனக்கின் யார்க் மற்றும் நார்த் யார்க்ஷயர் ஆகிய இடங்களில் தொழிற்கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ஏனெனில் பிரித்தானியா முழுவதும் உள்ள கவுன்சில் தேர்தல்களில் டோரிகள் பெரும் தோல்வியை சந்தித்தனர். டோரி வேட்பாளரின் இருபத்தி ஏழு தசம் மூன்று சதவீத வாக்குகளுடன் ஒப்பிடுகையில் தொழிற்கட்சி மேயர் டேவிட் ஸ்கைத் முப்பத்தி ஐந்து தசம் ஒன்று சதவீத வாக்குகளுடன் பிராந்தியத்தின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திரு சுனக் வடக்கு யார்க்ஷயரில் உள்ள ரிச்மண்ட் தொகுதியின் எம்பி தொழிற்கட்சியின் செய்தி தொடர்பாளர் பிரதமரின் சொந்த கட்சியினர் டோரிகளை விட தொழிற்கட்சியை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று குறிப்பிட்டார். இது யார்க் மற்றும் நார்த் யார்க்ஷயரின் ஒரு உண்மையான வரலாற்று முடிவு. கீர் ஸ்டார்மரின் தொழிற்கட்சி இப்போது ரிஷி சுனக்கின் கொல்லைப்புறத்தில் வெற்றி பெறுகின்றது என்று தொழிலாளர் செய்தி தொடர்பாளர் தி இண்டிபெண்டன்ட் இடம் கூறினார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட டோரி எம்பி ஸ்காட் பெண்டனை மாற்றுவதற்கான போட்டியில் தொழிற்கட்சியின் வெற்றி உண்மையில் வரலாற்று சிறப்புமிக்கது மற்றும் தேசிய அளவில் மிக முக்கியமான முடிவு என்று சர்கேயர் கூறினார். இங்கிலாந்தில் இளம் சுழற்பந்து வீச்சாளர் ஜோர்ஜ் பேக்கர் தனது இருபதாவது வயதில் உயிரிழந்துள்ளார். இங்கிலாந்தின் வோர்செஸ்டர்ஷைர் அணிக்காக விளையாடி வரும் ஜோர்ஜ் சோமர்செட் அணிக்கு எதிரான போட்டியில் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பாக செயற்பட்டிருந்தார். இதனை அடுத்து போட்டியின் நான்காவது நாளான நேற்று உரிய நேரத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் அவரது நண்பர் அவரை தொடர்ந்தும் தொலைபேசியில் அழைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரின் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவர் தனது அறையில் இறந்து கிடந்துள்ளார். ஜார்ஜ் பேக்கரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் அறையில் சந்தேகத்துக்கிடமாக எந்த பொருளும் காணப்படவில்லை என்பதால் போலீசார் விசாரணையை கைவிட்டுள்ளனர்.